நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் உறவினர்களின் மூலம் உங்களுக்கு புதிய அலைச்சல் உண்டாகும். பண வரவுகள் மந்தமான சூழலில் இருக்கும். சுபகாரியங்களில் தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் இன்று உங்களுக்கு கைகூடி வரும். உறவினர்களின் ஆதரவு இன்றைக்கு கிடைக்க பெறுவீர்கள். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகளை இன்று சர்வசாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். கொடுக்கலில் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். கவலை குறையும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த முயற்சி கைகூடும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும். நன்றி.